ஆண்டவர் சொல்லுகிறது, உன் கிரியையை நான் அறிந்திருக்கிறேன், உன் சூழ்நிலையை நான் அறிந்திருக்கிறேன். நீங்க உங்களை எல்லாரும் கிண்டல் செய்யும் போது, பரியாசம் பண்ணும்போது பொறுமையா இருக்கீங்க. எத்தனை பேர் உங்களை கீழே தள்ளலாம்னு நினைச்சாலும் நீங்க கஷ்டப்பட்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், வேலை செய்து கொண்டு இருக்கின்றீர்கள், பணி செய்து கொண்டிருக்கின்றீர்கள், ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து எபேசு திருச்சபைக்கு சொல்லுகின்ற வார்த்தையை இன்றைக்கு நமக்கு வலிமையூட்டும் வார்த்தையாக வருகின்றது. எபேசு திருச்சபையை மக்கள் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் கிரியையை நான் அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்றாரு, நீ வேலை செய்கிறத எனக்கு தெரியும், நீ ஊழியம் செய்கிறத எனக்கு தெரியும், யார் பார்க்கிறாங்களோ பார்க்கலையோ நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். பல வேளைகளிலே நமக்குள்ள ஓடுகிற ஒரு சிந்தனை, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை செய்யறேனே, யாருமே என்னை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்றாங்களே, யாருமே என்னை கண்டு கொள்ள மாட்டேன்றாங்களே, இல்ல வேலையே செய்யாம ஓபி அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க பாருங்க, வேலை செய்யறத போல நடிக்கிறாங்க, அவங்க வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யாம சும்மா இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் எல்லாரும் மேன்மைப்படுத்துறாங்க. ஆனா நான் உண்மையா கிடைக்கிற கொஞ்சம் சம்பளத்துக்கு கூட நான் உண்மையா வேலை செய்யறேனே, அதற்கு கூட யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணலையே நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும், நீ மூன்றாவது வசனத்திலே நீ சகித்து கொண்டு இருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். எவ்வளவு காரியங்களை சொல்றார் பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறது, உன் கிரியையை நான் அறிந்திருக்கிறேன், உன் சூழ்நிலையை நான் அறிந்திருக்கிறேன். நீங்க உங்களை எல்லாரும் கிண்டல் செய்யும் போது, பரியாசம் பண்ணும்போது பொறுமையா இருக்கீங்க. எத்தனை பேர் உங்களை கீழே தள்ளலாம்னு நினைச்சாலும் நீங்க கஷ்டப்பட்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், வேலை செய்து கொண்டு இருக்கின்றீர்கள், பணி செய்து கொண்டிருக்கின்றீர்கள், ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் அல்லாதவர்கள், அதாவது பொய் பிரசங்கம் செய்கின்றவர்களை நீங்க நல்லா டிசர்ன் பண்ணி அவங்க பொய் பிரசங்கம் பண்றாங்கன்னு அவங்க பின்னாடி போவாம, பல கூட்டம் ஒரு நபர் பின்பாக ஓடுகின் ஓடிக்கொண்டு இருக்கும். ஆனா கர்த்தரை பிடித்து கொண்டு, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து கொண்டு நீங்க இருக்கிறீங்க பாருங்களேன், உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனா ஒரே ஒரு குறை சொல்றாரு அடுத்த அடுத்த வசனத்துல, ஆதியில நீ வச்சிருந்த அன்பு இப்ப இல்ல என்று சொல்லுகிறார். இன்னைக்கு இப்படி ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசுமே ஆனால் அந்த ஆதி அன்புக்கு நாம திரும்பும் போது நம்முடைய கையின் பிரயாசத்துக்கு, நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்மை விலக்கி கர்த்தர் காண்கின்ற தேவன், நம்மை விடுவிக்கின்ற தேவனாயிருக்கிறார். இந்த வலிமையுள்ள வார்த்தையோடு கூட என் தேவன் என் கிரியையை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, யாரு பார்க்கிறாங்களோ, யார் ரெக்கக்னைஸ் பண்றாங்களோ இல்லையோ, என் கிரியைகளை நீங்க பாக்குறீங்க. நான் உண்மையா வேலை செய்யறதை நீங்க பாக்குறீங்க. ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலையை நீங்க பாக்குறீங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்து கர்த்தாவே, என் கிரியைக்கு தக்கதான பரிசை எனக்கு கொடுங்க. நான் ஆதி அன்புக்கு திரும்புகிறேன் கர்த்தாவே. என்னை நான் வெட்கப்பட்டு போகாமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, நான் சகித்துக் கொண்டு இருக்கிறவைகளை அதிலிருந்து விடுவிக்கின்ற தேவன் நீர் என்னை விடுவித்து காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.